அஸ்ஸலாமு அலைக்கும். N C H Media Network Fast News என்ற இந்த வெப்தளத்தினூடாக ஒரு முக்கியமான ஜனாசா செய்தியை, ஒரு மரண செய்தியை இந்த யூடியூப் யூடியூப் தளத்தினூடாக உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். இன்று சுபகு தொழுகைக்கு பின்னால் கிடைத்த ஒரு முக்கியமான ஜனாசா மரண செய்தி தான் எம் எல்லோரையும் துயரத்தில் ஆழ்த்திய அந்த செய்தி. அதுதான் எமது மதிப்பிற்குரிய அதிபர் ஒசனார் சேர் அவர்களுடைய அந்த ஜனாசா செய்தி. இந்த மாமனிதர், இந்த ஒசனார் என்று அழைக்கக்கூடிய இந்த மாமனிதர் பொலன்னறுவையை பிறப்பிடமாக கொண்டவர். இவர் நீண்ட காலம் பொலன்னறுவ கதுருவல மத்திய கல்லூரியின் அதிபராக கடமையாற்றி பின்னர் இந்த நாச்சியாதீவுக்கு இடமாற்றம் பெற்று வந்தவர். இவர் இந்த நாச்சியாதீவு முஸ்லிம் மகா வித்தியாலயத்தை பொறுப்பேற் பொறுப்பேற்கின்ற நேரம் இந்த பாடசாலை விழுந்து கிடந்த ஒரு நிலையை காண்கின்றோம். இந்த மனிதர், இந்த மாமனிதர் இங்கு வந்துதான் இந்த பாடசாலையை உயர்த்தி ஒரு தரமான நிலைக்கு இந்த பாடசாலையை கொண்டு வந்து சேர்த்தவர். ஆசிரியர்களோடு அந்யோன்யமாக பழகுகின்ற இவர் நல்ல இரக்க சுபாவமுடையவர். கடமை காரணமாக சில சந்தர்ப்பங்களில் ஆசிரியர்களோடு முரண்பட்டாலும் கூட மறுநிமிடம் இவராகவே சென்று அந்த ஆசிரியர்களுடன் கதைத்து சிரித்து பழகுகின்ற ஒரு நல்ல சுபாவமுள்ள, ஒரு இரக்க சுபாவமுள்ள ஓர் மாமனிதராக அப்போது அவர் செயல்பட்டார். இந்த மாமனிதர் ஒசனார் சார் இந்த பாடசாலையை உயர்த்தி முழு நாடும் பேசுகின்ற அளவுக்கு இந்த பாடசாலை கொடிகட்டி பறந்தது இந்த ஒசனார் சேருடைய காலத்தில். கடமை நிமித்தம் காரணமாக இவ்வாறு இந்த பாடசாலையை இவர் ஒரு நிலைக்கு கொண்டு வந்து பல விழாக்களை இந்த பாடசாலையில் செய்து பல அரசியல்வாதிகளை இங்கு கொண்டு வந்து மேடையேற்றி இந்த பாடசாலைக்கு தேவையான பௌதீக வளங்களை பெற்றுக் கொடுப்பதில் அரசியல்வாதிகளோடு சேர்ந்து முக்கியமாக பாடுபட்ட ஒரு மாமனிதர். இந்த மாமனிதரைத்தான் நாம் இப்பொழுது இழந்திருக்கின்றோம். இவர் ஒரு கல்வி சேவை அதிகாரி இருந்தாலும் அதிபராகவே பாடசாலைகளில் இருந்து சமூகத்துக்காக ஊருக்காக நிறைய பாடுபட வேண்டும் என அயராது உழைத்தவர். இரவு பகலாக பாடசாலைக்குள்ளே இருந்து இந்த பாடசாலையின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்ட ஒரு மாமனிதர் என்று சொல்லலாம் இந்த ஒசனார் சேர் அவர்களை. இவர் இந்த நாச்சியாதீவிலே இருந்து சேவை காரணமாக, மேலிடத்து உத்தரவு காரணமாக மாவனல்ல ஜாகிரா தேசிய பாடசாலைக்கு அதிபராக இடமாற்றம் பெற்றுச் சென்றார். அங்கு சிறிது காலம் அதிபராக கடமையாற்றி இருந்தாலும் கூட அப்போது இந்த நாச்சியாதீவு மக்கள் அவரை விட்டு வைக்கவில்லை.
இந்த நாச்சியாதீவு மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, அடிக்கடி மக்கள் இந்த ஊருக்கு திருப்பி வருமாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் மீண்டும் இந்த நாச்சியாதீவுக்கு வந்து அவருடைய பணியை தொடர்ந்த இந்த மாமனிதரைத்தான் இப்பொழுது நாம் இழந்திருக்கின்றோம். இந்த நாச்சியாதீவு கிராமம் இன்று சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. இன்று காலையில் பள்ளிவாசல் ஒளிபெருக்கியில் அன்னாருடைய துயர செய்தி, ஜனாசா செய்தி ஒளிபரப்பப்பட்ட நேரம் இந்த ஊர் மக்கள் மிக கவலையில் ஆழ்ந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மாமனிதரை அல்லாஹ் அழைத்து கொண்டான். இந்த மாமனிதருடைய சகல பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து இந்த மனிதருக்கு மேலான ஃபிர்தௌஸை என்ற சுவனபதியை அல்லாஹ் பரிசாக வழங்க வேண்டுமென நாம் எல்லோரும் அன்னாருக்காக பிரார்த்திக்கின்ற சந்தர்ப்பம் இது. இந்த கிராமத்திலிருந்து இன்று நிறைய சகோதரர்கள் அன்னாருடைய இறுதி நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக புறப்படுகின்ற தருணம்தான் இது. இந்த ஊரிலே உள்ள நிறைய அரச உத்தியோகத்தர்களை உருவாக்கிய ஒரு மாமனிதர். இந்த ஊரிலே கல்வி போத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள், உயர்தர பரீட்சை பெறுபவர்களை உயர்த்தி பல்கலைக்கழகம் வரை மாணவர்கள் செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கிய ஒருவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்னாருடைய துயரமான இந்த செய்தியை, தன்னுடைய மனைவி பிள்ளைகளை விட்டு செல்கின்ற ஒரு துயரமான செய்தியைத்தான் இந்த ஜனாசா அறிவித்தலாக உங்களுக்கு நான் தரலாம் என்று நினைக்கின்றேன். பொலன்னறுவையை பிறப்பிடமாகவும் பொலனறுவை மத்திய கல்லூரி, கதுர்வேல மத்திய கல்லூரியின் முன்னாள் அதிபராகவும் நாச்சியாதீவு முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் முன்னாள் அதிபராகவும் கடமையாற்றிய கல்வி சேவை அதிகாரி அதிபர் ஐஏ ஒசனார் சார் இன்று பொலனறுவையில் காலமானார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னார் லைலா உம்மாவின் அன்பு கணவரும் ரிஸ்மியா, ரிம்சானா, ரிஃப்னாஸ், ரிஃபாத் ஆகியோர்களின் அருமை தகப்பனாரும் நியாஸ், சஃபான் ஆகியோர்களின் அன்பு மாமனாரும் ஆவார். அன்னாரின் ஜனாசா நல்லடக்கம் இன்ஷா அல்லாஹ் இன்று அசர் தொழுகையுடன் பொலன்னறுவை அத்துகல்ல முஸ்லிம் மையவாடியில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும். இந்த அறிவித்தலை உற்றார் உறவினர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், அனைத்து ஊர் ஜமாத்தார்களுக்கும் அறிய தருகின்றோம்.
என்ற அந்த துயரமான ஜனாசா செய்தியைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். எனவே இந்த துயர செய்தியில், இந்த துயர நிகழ் நீங்களும் பங்கு கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அன்னாருக்காக உங்களுடைய தொழுகைகளிலே அன்னாருக்காக, அன்னாருடைய ஈடேற்றத்திற்காக துவாக்களை அல்லாஹ் தாலாடத்திலே கேட்டுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஏஆர்எம் ரஃபியுத்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.